ஸ்ரீ குருபியோ நமஹ. திருப்பாவை பாசுரம் 12. கனைத்திலங்கற்றேருமை கன்று கிறங்கி நினைத்து மூளை வழி நின்று பால் சோர நனைத்தில்லம் சேரார்க்கும் நற்செல்வம் தங்காய் பனித்தலை வீழனில் வாசக்கடை பற்றி சினத்தினால் தென் நீலங்கை கோமானை சேர்க்க மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய் திறவாய் இனித்தான் எழுந்தீராய் இதில் பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலொரும் பாவாய். ஸ்ரீ குருபியோ நமஹ.
இன்றைய திருப்பாவையின் பொருள்: பசியால் கதறித் திரியும் தங்கள் கன்றுகளை எண்ணிய எருமைகள் தங்கள் மடியில் சொரியும் பாலை சிந்தியபடியே அங்கும் இங்கும் செல்கின்றன. அவை சொரிந்த பால் இல்லத்து வாசல்களை சேறாக்குகின்றது. இந்த அளவுக்கு விடாமல் பால் சொரியும் எருமைகளுக்கு சொந்தக்காரரான ஆயனின் தங்கையே, கொட்டுகின்ற பனி எங்கள் தலையில் விழ உன் வீட்டு தலைவாசலில் நாங்கள் காத்து நிற்கிறோம். சீதையை கவர்ந்து சென்ற ராவணனின் மீது கோபம் கொண்டு அவனை அழிக்க ராமாவதாரம் எடுத்த கோமானாகிய அந்த நாராயணனின் பெருமைகளை பாடுகிறோம். நீயோ இன்னும் பேசாமல் இருக்கிறாய். எல்லா வீடுகளிலும் அனைவரும் எழுந்துவிட்ட பிறகும் உனக்கு மட்டும் ஏன் பேருறக்கம் என்கிறார் ஆண்டாள்.